Hi hello, hi hello, வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னா தென்காசி பக்கத்தில் இருக்க திருமலை கோயிலுக்கு தான் போக போகிறோம். மட்டுமே கமிட்டடாக இருந்தால் பரவாயில்ல, நாலஞ்சு பேர்த்த கமிட்டடாக இருக்கான்.
என்ன இது?
எப்பவுமே இங்கே பாருங்க, இப்போவே ஆரம்பிச்சிட்டான் கடலை படகுக்கு.
என்னடா ஏ?
திருட்டு மொழி. ஸ்வங், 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 ஸ்வங்.
500 அதிகம் தான். நாங்கள் என்ன வரும் பார்த்தீங்க.
பாருங்க, இன்னைக்கு கேங் இவங்க தான். ஏற்கனவே பின்னால் ஒருத்த மறைக்கிறான் பாருங்க, அவன் பொம்பளை சொக்கு. பொம்பளை இருந்தால் மட்டும்தான் அந்த துணியை நான் விட்டுவான், ஆம்பளையா இருந்தால் நான் விட்ட மாட்டான்.
அடங்கொம்மால.
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் போகலாம், டைம் ஆயிட்டு. 9 மணிக்கு பிளான் பண்ணோம், இப்போ பாருங்க 10 மணியை தாண்டிடுச்சு. இல்லை சாரி, 12 மணியை தாண்டிடுச்சு. நம்ம போகிற பைக் இதுதான்னு. ஒன்று ராயல் என்ஃபீல்டு, ரெண்டாவது NS 125, மூணாவது பல்சர் 125. இந்த பைக்கில் தான் நம்ம போக போகிறோம். ஆமாம், போன வீலாக்கில் நமக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இந்த வீலாக்கில் ரெண்டு பைக்கு, சொந்த பைக்கு, ஒரு பைக்கு கடன் வாங்கியிருக்கோம். இப்போ சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்
சுத்தி போடு பண்ணு ஒரு ரீல்ஸ் ஷார்ட்ஸ் விட்டுரும். இப்படி கரெக்டா மூஞ்சி தெரியாத மாதிரி சுத்தணும்.
நம்ம ஆள் வந்துட்டாரு.
மூஞ்சி தெரியாத மாதிரி. அப்படி சுத்தும் போது மூஞ்சி தெரியாது. அந்த கீழே பிடிக்கும் போது
கரெக்டாக சுத்தல என்ன ப்ளூப்பர்.
சுத்துறேன்னு இந்த மாதிரி மூஞ்சி தெரியாது, இப்படி பிடிக்கும் போது தெரியும்.
அதேதான். சுத்து சுத்து சுத்து.
அப்ப ஸ்லோ மோஷன்ல போடும்போது மேல
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நான் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா தென்காசி திருமலை கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாப்பா இருக்கட்டும்.
அப்படியே மேக்கரையில் குளிச்சுட்டு அப்படியே வரலான்னு இருக்கிறோம். அங்கே பாருங்க நம்ம காய்ஸ், இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அவன் லைசன்ஸ் கிடையாது.
எல்லாருடைய பிரச்சனையும் லைசன்ஸ் இல்லாததுதான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு.
நான் இது எப்படி இதெல்லாம் சொல்லாத போறதுல பிடிச்சிட்டு போறாங்க.
போகிற இங்கே பாருங்க மக்களே, கிளம்பியாச்சு நாங்கள் இப்போ. இங்கே பாருங்க, ராயல் என்ஃபீல்டு பைக்கில் தலைவர் இவர் தான் அரவிந்த். இவர் பின்னால் வரவர் சீனிவாசன். மூஞ்ச காட்டுங்களே, மூஞ்ச காட்டுங்களே வீலாக்கலாம். இதுதான் நம்ம கேங். இங்கே பாருங்க, இப்போவே ஒருத்தர் கடலை போட ஆரம்பிச்சிட்டான். பைக் ஓட்டும் போது இதே தான் பண்ணிட்டு வருவான். எப்படி நமக்கு தெரிஞ்சதுதான்.
கருப்பு
பார்த்துட்டீங்களா? இவன் இப்படிதான் கடலை போட ஆரம்பிச்சிட்டான். இப்பவே பைக் ஓட்டிட்டு வருவான், ஒரு புல்லு ஒன்று மாட்டிக்கிடுவான் எனி டைமும் இப்படிதான். அதுக்கு அடுத்ததாக சுதாகர். எப்படி பாருங்க, தலைவர் மாஸ்க் காட்டுதாரா? இவர் தான் சந்தோஷ் அண்ட் சீனி. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நான் சிரிச்சது இருக்கு.
Socio-holic.
இவன் திரும்ப பார்த்தாலும்
ஹோலி கூட வந்தா நான் தான் சாவ மொழிய.
இதுதான் நம்ம ஊரு உடையாம்புலி. மெதுவா போ தம்பி. கிளம்பியாச்சு. இதுவும் சேம் தான், அதே வழி தான், நம்ம போன வழி தான். குற்றாலத்துக்கு போகிறப்போ என்ன வழி சொன்னோமோ அதே தான். பேக்கு தான், நீ போ, தெரியும் வீடியோ.
வீடியோ காசு கொடுப்போம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருக்கோம்ட்டு. அப்பப்போ நமக்குன்னு ஒரு மெமரிஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் மட்டும்தான் இந்த இது. இவர் இப்போ தான் ரேஸுக்கு போகிற மாதிரி வேகமாக போகிறாரு. இவர் தான் நம்ம டிரைவர் சுதாகர். இவரை செல்லமாக நாங்கள் கோழி கோழின்னு தான் கூப்பிடுவோம். இப்போ சாமிக்கு முத்தம் கொடுத்தாரு, பிளைங் கிஸ் கொடுத்தாரு. என்ன அடுத்து கியர் தெரியலையா? சாரி பாஸ், பெட்ரோல் இல்லையா? நமக்கு முன்னால் போன வண்டி நம்மளை தாண்டி போயிட்டு, காரணம் என்னன்னா நம்ம டிரைவர் வண்டியை ஒழுங்கா ஓட்டாமல் ஆஃப் ஆக்கிட்டார் வண்டியை. இப்போ நம்ம நாலாங்குறிச்சியை தாண்டி போயிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து எந்த ஊர் வரும்னு உங்களுக்கே தெரியும், மாராந்தை. மாராந்தை ஹைவேல போக போகிறோம் அடுத்து. இப்போ பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க முன்னாடி. இதுவும் பல்சர் பைக் தான் நமக்கு முன்ன போகிறதும். அதுவும் நம்மளுடைய NS 125. Maranthai bypass road வந்தாச்சு. இதுதான் மாராந்தை பைபாஸ் ரோடு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம் குற்றாலத்துக்கு போகிற வழின்ட்டு. அதே மாதிரி தான் இப்போவும் போக போகிறோம். தென்காசியிலேருந்து போகணும். செங்கோட்டை போகிற வழியில தான் இருக்குது அது. இதுக்கு அடுத்தது மாங்காய் கலாண்ட இடம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போகும்போது மொத்தமாக போனோம். இப்போ நமக்கு முன்னையும் பின்னையும் ஒருத்தன் இல்லை. நம்ம டிரைவர் அவ்வளோ மாசம் வண்டி ஓட்டுறாரு, தமாசா. இவர் தான் இப்படி தான் வண்டி ஓட்டுவாங்க போல.
இது ஒரு மாங்கா களவாணி.
ஹாய். அச்சமில்லை, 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 ஓடு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புல்லட் பைக்கில் வந்துட்டு இருக்கா அப்படி தலைவர் வரட்டும். ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக்கில் ஓட்டுறப்போ நல்லா சந்தோஷம் இருக்குங்க. உடம்பு வலி இருக்காது எதுவும். வேகமா போகணுமா? வேகமா வேகமா போட்டு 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 வேகமா போட்டு வேகமா போட்டு. ஆம்புலன்ஸ்.
அது ஆம்புலன்ஸ்ல எமர்ஜென்சின்னு இருக்கு.
ஏ அப்பா எமர்ஜென்சி.
மழை கிட்ட குடிப்பாங்க, அதான் உங்களுக்கு.
நம்ம அன்னைக்கு உட்காந்து குடிச்சோமே,
அன்னைக்கு போன கோயில் அதுலயேவா? இனியாக்கு விரும்பலாம் இனியா.
அதான் சொல்ல போறேன்.
நம்ம அன்னைக்கு உட்காந்து குடிச்சோமே, அங்கேயே குடிச்சிடல.
இவன் வரட்டும், சைஸ் எங்கே போயிருக்கான், நின்னுங்க வரேன்னா ஒரு ஓரமா வண்டி விட்டா நம்ம நிக்கலாம்.
பிரேக் என்ன கொடுத்துருக்காங்களா?
வண்டி ஓட்ட தெரியுமாங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்கு எனக்கு.
ஓட்ட தெரியாது, எனக்கு கன்ஃபார்ம் தெரியாது.
அப்படியால
டிராஃபிக்ல அவ்வளோ ஓட்டம் உண்டு.
டிராபிக்ல அட பாவி, என்னடா சொன்ன?
அது இப்பவுமே ஓட்ட வச்சு பழகிட ஒன்னே வச்சு
டிராபிக்ல என்ன வச்சு இப்பதான் பழகுதியா?
நான் ஓட்டம்னா எவ்வளோ நான் போயிருக்கேன்.
நீ என்ன வச்சு ஓட்டி பழகுறத விட பரவாயில்ல.
நான் ஒரு டைம் அப்படிதான் கூட்டு போகும்போது கிளி கிளியெல்லாம் பார்க்கலாம், அவ்வாட்டு கூட்டுதான் சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு போகுது.
மழை தீர்வான் பாரு, உனக்கு கால் கட்ட
சும்மா கிடக்கலாம். இப்பதான் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கு.
விழுந்தா ஒரு நேரம் விழுவப்பா, ரொம்ப நாள் விழுந்தா.
இப்பதான் ஏதோ சொன்னா நான் ஒழுங்கா ஓட்டுவேன் அப்படின்ட்டு.
ஒன்னு வச்சுதான் ட்ரைனிங் பண்ணுதான்.
அது நல்லாவே தெரியுது என்ன சொல்ற நீங்கன்ட்டு.
அப்புறம் அதை ராகுலுக்கு தான் கட்டணும். விழுந்தா.